வணக்கம். ஏன் எனக்கு கோபம் வருவதில்லை? துறவி ஒருவர் எப்பவுமே கோபப்படாம நீண்ட நாட்களாக உடல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்து வந்தாரு. அப்போ ஒருவர் வந்து அவர்கிட்ட, நீங்க கோவப்படாம இருக்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த குரு, எனக்கு சின்ன வயசுல இருந்தே படகுல பயணம் செய்வதுனா ரொம்பவுமே பிடிக்கும். அதனால நான் தினமும் பக்கத்துல இருக்கிற ஏரிக்கு போய் படகுல நீண்ட நேரம் இருப்பேன். அப்படியே படகுல உட்காந்து தியானமும் செய்வேன். ஒரு நாள் அதே மாதிரி படகுல அமைதியா தியானம் செஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு காலி படகு வந்து என்னோட படகை இடிச்சது. நான் யாரோ கவனக்குறைவா என்னோட படகை இடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சு கண்களை திறந்து திட்டுவதற்கு முற்பட்டேன். ஆனா என்னை இடிச்ச படகோ காலியா இருந்தது. அதனால நான் காலி படகுட்ட போய் என்னோட கோபத்தை காண்பிப்பது முட்டாள்தனம் அப்படின்னு நினைச்சு அன்னையிலிருந்து என்னோட கோபத்தை விட்டுட்டேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் கோபப்படாமல் அப்போது நான் அந்த காலி படகை நினைச்சு அமைதியா போயிருவேன். சொல்ல போனா அந்த காலி படகு எனக்கு ஒரு நல்ல பாடத்தை புரிய வைத்தது அப்படின்னு சொன்னாரு. இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.